ஹே காய்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாமா? ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் எப்படி மீன் குழம்பு வைப்போமோ அதே மாதிரி தான் இந்த மீன் வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுற மதர்ஸ் எல்லாருமே சாப்பிட்லாம். பர்சனலாக எனக்கு வந்து இந்த மீன் சாப்பிட்டு எனக்கு பிரெஸ்ட் மில்க் சப்ளை வந்து நிறையாவே இருந்துச்சு. ஸோ இதில் நிறையா பூண்டு சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அண்ட் நல்ல எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா இன்னும் மீன் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்காக நான் ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக ஜீரகம் அண்ட் கொஞ்சமாக தேங்காய் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் ஆட் பண்ணிட்டேன். நல்லா குழம்பு கொதிச்ச பிறகு இதில் ஆட் பண்ணி மீன் போட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வேக விட்டிங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ ஃபீட் பண்ணுற எல்லா மதர்ஸுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் வந்து இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அடிப்போலியாக இருக்கும். பாப்பா பிறந்த பிகினிங்கில் வந்து நான் இந்த மீன் தான் வீக்லி ட்வைஸ் சாப்பிடுவேன். ஸோ எனக்கு இது நல்லாவே சப்ளை கொடுத்துச்சு பாப்பாவுக்கு. அண்ட் வெயிட் கெயினும் பாப்பா வந்து டக் டக்குன்னு ஏறிட்டாங்க. பாப்பா பிறந்த வெயிட்லேருந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளவே பாப்பா வந்து எனக்கு வெயிட் கெயின் ஏறினாங்க. ஸோ உங்களுக்கு மில்க் சப்ளை கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மீன் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம பூண்டு சேர்த்துருக்கோம், டைஜஷனுக்காக ஜீரகம் சேர்த்துருக்கோம், அண்ட் இந்த மீனுமே வந்து உங்களுக்கு நிறையா சப்ளை கொடுக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.